அனைவருக்கும் வணக்கம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் என்னமெல்லாம் நடந்தது அப்படின்னா, அது முதல்ல யார் கலந்துக்கிறதா இருந்தாங்க, அதுக்கப்புறம் யார் கலந்துக்கிட்டாங்க, யார் கலந்துக்கிட்டதால யார் கலந்துக்க முடியல அப்படின்னு பல சர்ச்சைகள் ஆல்ரெடி போயிட்டு இருந்தது. அந்த சர்ச்சைகள் மத்தியில விழாவும் மிக விமர்சையா சிறப்பா கொண்டாடப்பட்டது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்பையும் பெருமையையும் அவர் அரசியல் சாசனம் எழுதப்பட்ட விஷயங்களையும் மேடையில் ஒரு சில வரிகளில் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பேசப்பட்ட சாப்டரே வேற. அந்த விழாவினுடைய சிறப்பு என்னன்னா, அண்ணல் அம்பேத்கருடைய சிறப்பை பேசுவதுதான் சிறப்பா இருந்தது. அதை ஒரு இரு வரிகளில் முடித்துவிட்டு அவர்களுடைய சிறப்பை சொல்லிவிட்டு சொந்த கருத்துக்களை எடுத்து வைக்கும்போது அது சர்ச்சையாக மாறி, ஒரு பக்கம் அது கட்சியினுடைய சர்ச்சையாகவும், ஒரு பக்கம் தன்னுடைய கொள்கையினுடைய அடிப்படை பிரச்சனையாகவும் உருவெடுத்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியாவிலையும் இதை பத்தி பரவலான பேச்சு இருக்கு. விஜய் அவர்கள் சொன்ன அந்த அரசியல் விஷயங்களை பத்தி ஆராயறாங்க, பேசுறாங்க. அதை பற்றிய விவரங்கள் யார் யார்கிட்ட விமர்சனத்துக்கு போனா அவங்க வேற ஒரு கருத்தை சொல்றாங்க. அதே மேடையில் வேற ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டு அது உங்க கட்சியை சார்ந்தவர் பேசினார் அப்படின்ன உடனே அது அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னதுக்கு உங்கள் கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு அவங்க சொல்லும் போது கட்சியை விட்டு நீக்குகிறோம்னு இவங்க சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயமா அப்படின்னா, இந்த சர்ச்சை இவ்வளவு நடந்து சோசியல் மீடியால போடுறீங்களே, அந்த விழா எதுக்கு? அண்ணல் அம்பேத்கருடைய சிறப்பை சொல்ல வேண்டிய நீங்கள் அதை மறந்துட்டோம். இவர் இதை சொன்னார், அவர் அதை சொன்னார், அவர் சொன்னதுல முரண்பட்ட கருத்து, இவர் சொன்னது தப்பு, இவர் சொன்னது தப்பே இல்லை, இந்த விவாதத்துக்குள்ள போறீங்களே. அப்ப அண்ணல் அம்பேத்கரை நீங்க எங்க மதிக்கிறீங்க? அவருடைய சிறப்புகளை சொல்வதாகத்தான் அங்கே அந்த விழா ஏற்பாடு படுத்தினாங்க. அந்த விழாவில் பேசப்பட்ட சில வரிகள் அவரை பற்றி சிறப்பாக பேசினாங்க, அது மறுக்க முடியாது. அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையில நடந்த பல்வேறு சிக்கலை கோடிட்டு காட்டினாங்க. அவர் வாழ்ந்த வாழ்க்கை மட்டுமல்லாமல் அவர் பட்டம் பெற்ற பிறகு இந்திய மண்ணில் இந்திய அரசியல் சாசனத்தை எழுதி வைத்த அந்த அருமையான கருத்துக்களை பதிவு செய்தவர்கள் இன்று சோசியல் மீடியாவில் அந்த சாப்டரே விட்டுட்டாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய எந்த பார்ட்டியுமே தொடல. நடிகர் விஜய் அவர்கள் பேசிய பேச்சையும் துணை முதலமைச்சர்கள் அவர்கள் பேசிய பேச்சையும் தொல் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில் இருந்த அந்த அன்பருடைய பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, அவர் பேசிய பேச்சையும் இவன் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க, விழா எதுக்கு எடுத்தாங்க? அந்த விழாவினுடைய சிறப்பம்சம் என்ன? அதை பத்தி அந்த மேடையோடு முடிச்சிட்டாங்க. அது பரவலா பட்டி தொட்டி எல்லாம் சென்றடைய வேண்டிய ஒரு விஷயம். மக்களுக்கு அம்பேத்கருடைய அனைத்து சிறப்பையும் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு விஷயத்த அந்த மேடையோடு முடிச்சிட்டு இப்ப சோசியல் மீடியால வலம் வர்றது என்ன தெரியுங்களா? அந்த விழாவை பற்றி அல்ல, அந்த விழாவிலே பேசியவர்களை பற்றியும் அந்த பேச்சுக்கு எதிர்முனையாக பேசியவர்களும் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க, இது ரொம்ப அநியாயமா இல்ல? அப்ப இனிமேல் என்ன பண்ணுங்க, ஒரு விழா நடத்தினா அந்த விழாவை எதற்காக நடத்துகிறோம் அதை தாண்டி எதுவும் மேடையில பேசிடாதீங்கன்னு ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். ஏங்க, அண்ணல் அம்பேத்கருடைய சிறப்பு எல்லாருக்கும் தெரியணுன்றது தான் நம்முடைய நோக்கம். ஏன்னா இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பொழுது ஒடுக்கப்பட்ட தன்னுடைய இனத்தை சார்ந்தவர்கள் அல்லது ஒடுக்கப்படுகின்ற யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுத்து எவ்வளவு செய்யணும்னு நினைச்சாரு, எவ்வளவு செஞ்சிருக்காரு, அதுதானே நீங்க முன்னிறுத்தி இருக்கணும். இப்போ விஜய் அவர்கள் பேசியது அவர் தரப்புல நியாயமாக இருக்கலாம். வருகின்ற 26இலே எத்தனை சீட்டு வாங்குவார்கள், அதெல்லாம் தவிடு பொடி ஆகும், அப்படியெல்லாம் பேசியது அவர் கட்சியை சார்ந்த ஒரு பேச்சாக இருக்கலாம். அதே போல இன்று வம்சாவழி ஆட்சி என்று மேடையிலே கூறிய போது அதற்கு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லும்போது தெளிவாக சொன்னார், ஓட்டு வாங்கி தான் இங்க எல்லாருமே ஜெயிக்கிறாங்க, இது வம்சாவழியாக மன்னர் பரம்பரை கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்கவுங்க பார்வைக்கு கரெக்டு தான், இதுல எதையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்க வருத்தப்படுறது எதுக்குன்னா, உங்க கருத்து எதுவுமே தவறு இல்லை, உங்க பார்வை நீங்கள் பேசியது தவறு இல்லை, ஆனா எந்த மேடையில பேசியிருக்கீங்க, நீங்க எந்த மேடையில பேசுனீங்க, எதை பத்தி பேசணும்? நீங்கள் ஓரிரு வரிகள் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசினீர்கள், அவருடைய சிறப்பை சொன்னீர்கள்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா முழுக்க முழுக்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்புகளையும் அவர் சொன்ன கருத்துக்களையும் அவர் இந்த சமூகத்துக்கு செய்த நல்லதையும் இந்த சமூகத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார் என்பதையும் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கணும்.
அதை ஒரு இரு வரியில சொல்லிட்டு அது ஒரு அரசியல் மேடையாகவே மாறி பேசிட்டீங்க. ரைட், அந்த அரசியல் மேடையில பேசுனது கூட முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் என்ன வந்திருக்கலாம், அண்ணல் அம்பேத்கரை பற்றி இவர் சிறப்பம்சங்களை விளக்கினார், அவர் கொடுத்த விளக்கம் மிக அருமையாக இருந்தது, இந்த விளக்கமெல்லாம் உண்மையிலே அவர் அனுபவித்த கஷ்டங்களை எடுத்து சொன்னார், ஒரு மனிதனை ஒடுக்குகின்ற விஷயத்திலிருந்து விடுபட செய்தார், இது சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த மேடையில முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே ஒரு சர்ச்சை உருவாச்சு இல்ல, அந்த சர்ச்சையை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப விழாவினுடைய சிறப்பு என்ன, அது இன்னைக்கு எங்கேயுமே இல்லையே. உண்மையை சொல்லணும்னா அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்பை பற்றி பேசுகின்ற மேடையில் இனிமேலாவது என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த விழா எதற்காக செய்கிறோம், இந்த விழாவில் எதை பற்றி பேச வேண்டும், எதையெல்லாம் பேசக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டால் கூட நன்றாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. நீங்க ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன், நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு டீ கடையில் ஒருத்தர் டீ சாப்பிட்டுட்டு டீ கடைக்காரர்கிட்ட கடன் சொல்றாரு. இந்த டீ கடை நடத்துபவர் என்ன சொல்றாரு, இல்ல காசை கொடுன்றாரு. இவர் வந்து காசு இல்லைன்றாரு, கடனாக வைத்துக்கொள் அப்படின்றாரு. இவர் சொல்ல கடன்லாம் கொடுக்க முடியாது, நீ என்கிட்ட கடன் சொல்லிட்ட, ஆனா டீ தூள் பால் இதெல்லாம் வாங்குறது நான் கடன் சொல்ல முடியல, கொடு பணத்தைன்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு விவாதம் வருது, ஒரு பிரச்சனை உருவாகுது. இந்த பிரச்சனையெல்லாம் உருவாயிட்ட அப்புறம் பல அவதூறான வார்த்தைகள் இவரும் பேசுறாரு, இவரும் பேசுறாரு. அப்ப இவருக்கு 4 பேர் சப்போர்ட் பண்றாங்க, அவருக்கு 4 பேர் சப்போர்ட் பண்றாங்க. ஐயோ 10 ரூபாய் தானே தரமாட்டாரா அப்படின்றாங்க. ஐயோ நான் பணம் கொடுத்தாதான் தராங்க, என் கஷ்டம் உனக்கு தெரியுமா, முன் பணம் போட்டு பண்றேன்னு இவர் சைடில் பேசுறாங்க. இந்த பேச்சு விவாதம் அதிகமாகி கைகலப்பாகி மிகப்பெரிய சிக்கல்ல போய் விட்டுருதுன்னா கடைசியில என்ன தெரியுமா வரும், 10 ரூபாய் பிரச்சனை வெளியே வராது. என்னை பற்றி மிக கேவலமாக அவதூறாக பேசினார் இவர்னோ, இவர் என்னை பேச வைத்தார், நான் முதல்ல பேசுறாங்க, இவர் தாங்க பேச வச்சா. அப்ப என்ன ஆகும்னா இது உடைய முன் காரணம் கரு என்னன்னு மறந்துடுவோம். 10 ரூபாய் தரல, 10 ரூபாய் கேட்டாருன்றதே மறந்துடுவோம். இவன் அசிங்கமா பேசுறான், அவன் அசிங்கமா, அவனுக்கு 4 பேர் வந்தாங்க, ஏன் சட்டையை அவன் தான் பிடிச்சான், அடிச்சாங்க, அடிச்சான். அப்ப எப்படி மாறிடும். ஆனா எதனால பிரச்சனை, 10 ரூபாவால தான் பிரச்சனை. இது மறந்தே போயிடும். அந்த 10 ரூபா பிரச்சனையை நம்ம சொல்லி, ஏமா அந்த 10 ரூபா அதை விடுங்க, இவன் என்ன பேசுறான் தெரியுங்களா, அதை விடுங்க, அந்த 10 ரூபா விடுங்க, அவன் என்ன எவ்வளவு அசிங்கமா பேசுறான் தெரியுமா, ஏங்க இவன் என்ன கேட்டான் தெரியுங்களா. அப்போ அந்த கரு மறைஞ்சிரும். அதே மாதிரிதான் இன்னைக்கு பல சர்ச்சைக்கு மத்தியில அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்புகளை சொல்றதுக்கு சோசியல் மீடியா இங்க எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த மேடையில் நடந்த பல்வேறு விஷயங்களை கோடிட்டு காட்ட வேண்டிய நீங்கள் அதிலிருந்து வெடித்த பல விஷயங்களை ஆராய்ஞ்சி அதுதான் வீடியோல போட்டுட்டு இருக்காங்க. இது வருந்தத்தக்க விஷயம். பட்டி தொட்டி ஏழை எளியவர்களுக்கு மூலை முடுக்கில் இருப்பவர்கள் கூட சென்றடைய வேண்டிய ஒரு விஷயத்த அந்த மேடையோடு முடிச்சிட்டு சோசியல் மீடியா இன்னைக்கு இந்த தலைவர் இதை சொன்னார், அந்த தலைவர் அது சொன்னார், இவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அவர் என் கட்சி சார்பாக பேசியிருந்தாலும் அவர் தனிநபராக பேசினார், இப்படி பேசி போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், இது என்னுடைய ஆதங்கம். இது வந்து நான் யாருக்கும் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல, எந்த கட்சிக்கு எதிர்ப்பாளரும் அல்ல, எந்த கட்சிக்கு ஆதரவாளரும் இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்போ நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்கள் எதை சொல்ல வருகிறீர்கள், எதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த மேடையில் அதை பேசிவிட்டு அதை பற்றி விவாதம் செய்யுங்கள், ஆரோக்கியமாக இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்தில் ஒருவேளை தவறு இருந்தால், தவறாக பேசியிருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, திருத்திக்கிறேன். ஒருவேளை தவறு செய்திருந்தால், இல்ல சரியாதான் பேசியிருக்கேன்னா இது சரியாக இருக்கிறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த முறை நான் எந்த தவறுதான பதிவும் போடக்கூடாது. இல்லை நியாயமாக பேசப்பட்டிருந்தால் இது போல பல பதிவுகளை போடுவதற்கு எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் சொல்றேன். பார்க்கும் அன்பு உள்ளங்கள், இது சரியா தவறா என்ற கருத்துக்களை முன்வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.